தனியார் பேருந்துகளின் அதிவேக பயணம் ஆபத்தை ஏற்படுத்துகிறதா என்கிற கேள்வி குறித்து விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
அரசு பேருந்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வேக கட்டுப்பாட்டு கருவின்னு ஒன்று வச்சிருக்காங்க. தனியார் பேருந்து வந்து இப்ப அரசு பேருந்து வந்து இங்க இருந்து சிவகாசில இருந்து மதுரைக்கு ரெண்டரை மணி நேரத்துல போகுதுன்னா இது ஒன்றரை மணி நேரத்துல போகுது. அதை வந்து முறைப்படி வந்து ஆர்டிஓ இந்த நம்ம போலீஸ் காவல்துறை எல்லாம் சேர்ந்து அந்த கட்டுப்பாட்டுக்கு வந்து கொண்டு வரணும்.
பொதுவாகவே வந்து அரசு பஸ்ஸுக்கும் தனியார் பஸ்ஸுக்கும் நிறையா போட்டிங்கிறது இருக்குது. பழைய காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட டயத்தில் தான் இப்போ வண்டி ஓடுது. அந்த நேரத்தில் வந்து சாலை வசதி நல்லா இருந்தாலும் போக்குவரத்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து நெருக்கமாக கிடையாது. இப்போ வாகனங்களும் பெருகி போச்சு. டூ வீலரோ மற்ற இதுவோ இல்லாத வீடுகள்லாம் ஆகி போச்சு. அதுக்கு தக்கன வந்து பிரைவேட் பஸ்ஸுக்கும் டயத்தை மாற்றி அமைக்கணும்.
பஸ்ஸுக்கு வந்து டைமிங் வந்து ரொம்ப குறுகலான டைமிங் கொடுக்கறதுனால அவங்க இந்த செகண்டுக்குள்ள அங்கே பஸ் ஸ்டாப்ல இருக்கணும், இந்த டயத்தை விட்டு அவங்க அதுக்கு முன்னே பஸ் அந்த இடத்த விட்டு நகலணுங்கிறப்ப அந்த டைமிங்கை கீப் பண்ண வேண்டியது. இப்போ ஒரு காலேஜ் ஸ்டாப்பை போய் பிக்கப் பண்ண வேண்டியதுன்னா அந்த டயத்துக்குள்ள அங்கனக்குள்ள இருக்கணும். இல்லை அடுத்த பஸ்ஸுக்கு அடுத்ததுலேருந்து ஒரு ரெண்டு செகண்ட் டயத்தில் இருக்கப்ப அது பின்னாலே வந்து அவன் ஆளை பிக்கப் பண்ணிடுவான்னு சொல்லி வேகமாக போகிறது காரணம்.
வேக கட்டுப்பாட்டு கருவி எல்லா பேருந்துகளையும் பொருத்தினா மட்டும் போதாது, அதை வந்து தொடர்ந்து கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணணும். அதை விதிமீறலில் ஈடுபடுறவங்களை வந்து கிட்டத்தட்ட அந்த ரூட்டே வந்து அவங்களுக்கு கட் பண்ணுற அளவுக்கு ஒரு ப- பலமான ஒரு தண்டனை இருந்தால் மட்டும்தான் இந்த வேகம் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும், நிறைய ஆபத்துகள் வந்து தடுக்கப்படும்.
ஆபத்தை ஏற்படுத்தும் விதமாக பயணிக்கிறதா தனியார் பேருந்துகள் என்பது குறித்து சிவகாசி பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.